Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை வேர்க்கடலை வச்சு எப்படி காரக்குழம்பு செய்கிறதுன்னு. அதுக்கு ஒரு கப்பு போல் பச்சை வேர்க்கடலை வச்சுருக்கேன். முருங்கைக்காய், தக்காளி, வெங்காயம், பரங்கிக்காய். நம்ம இப்போ கேஸை ஆன் பண்ணிக்கலாம்.
Reject the authorization request. The contract may be edited and resent for authorization.
கேஸை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க.
Contract.
செக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த காரக்குழம்புக்கு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
That's the original broker.
இது பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்து சமையல்னே சொல்லலாம்.
See the contract
இது கிராமத்தில் வேர்க்கடலை பச்சையாக அறுவடை செய்கிற நேரத்தில் இதை செய்வாங்க.
authorization application.
இப்போ எண்ணெய் காய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்கோங்க.
The authorized contract can now be shut down.
கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், ஒரு துளி அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. இந்த பச்சை வேர்க்கடலை காரக்குழம்புன்றது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த பச்சை வேர்க்கடலை அறுவடை செய்கிற நேரத்தில் மட்டும்தான் செய்ய முடியும். மற்ற டைமில் இது நமக்கு கிடைக்காது. இது ஸோ அது அறுவடை செய்கிற காலத்தில் மட்டும்தான் இது செய்வாங்க. கொஞ்சம் போல் பச்சை கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கையளவுக்கு பூண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு முருங்கைக்காய், ஒரு கப் அளவுக்கு உரித்த பச்சை வேர்க்கடலை, பரங்கிக்காய் கையளவுக்கு, ஒரு ஒரு ஸ்பூன் போல் கல்லுப்பு. அப்படியே காய் வதங்கும் போது போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக காய் வதங்கிடும். வேர்க்கடலையோட நன்மைகள் பார்த்திங்கன்னா நிறைய அயன் கண்டென்ட், ப்ரோட்டீன் எல்லாமே இதில் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ நீங்கள் ப்ரோட்டீன் வந்து ஜாஸ்தி கிடைக்கணும் போது நீங்கள் வேர்க்கடலை ஜாஸ்தி எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நம்ம பொருள் விலங்காய் உருண்டை அது வந்து செய்து சாப்பிட்டோன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்லேயே பார்த்திங்கன்னா அது ஈஸியாக செய்திடலாம். ஸோ இப்போ வேர்க்கடலை அறுவடை காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரெஷ்ஷான வேர்க்கடலை எனக்கு கிடைக்கும்போது உங்களுக்கு பொருள் விலங்காய் உருண்டை எப்படி செய்யறதுன்றதை நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான பச்சை வேர்க்கடலை வச்சு எப்படி காரக்குழம்பு செய்யறதுன்றதை நான் செய்து காட்டுறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பச்சை வேர்க்கடலை, அப்புறம் வயலில் விளையக்கூடிய பரங்கிக்காய், அப்புறம் முருங்கைக்காய், பீர்க்கங்காய் அதுவும் வந்து போடுவாங்க. ஸோ நாட்டு காய்கள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் போட்டு இந்த குழம்பு செய்தாங்கன்னா குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா மண்சட்டியில் செய்தோன்னா ரெண்டு நாள் ஊற ஊற அந்த குழம்பு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கிராமத்தில் அதை மண் சட்டி அடுப்புலையே அப்படியே வச்சுருந்து சூடு பண்ணி சூடு பண்ணி காலையில் ஈவினிங் சூடு பண்ணி சூடு பண்ணி வைக்கும்போது இந்த வேர்க்கடலை நல்லா ஊற ஊற அந்த குழம்பு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அறுவடை காலங்களில் மட்டும்தான் இது நமக்கு இது கிடைக்கும்.
தக்காளி வந்து எப்பயுமே நீங்கள் நல்லா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போல் குக் ஆனதுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் வந்து அந்த ஈரத்தன்மை மற்ற காயெல்லாம் வந்து வதங்க விடாமல் செய்யாமல் நம்ம பார்த்துக்க முடியும். இப்போ இந்த ஈரத்தன்மையோட தக்காளி இருக்கிறதால முதல்லயே போட்டுட்டோம்னா மற்ற காய்கறிகளை வந்து இந்த ஈரத்தன்மை வந்து வதங்க விடாது. அப்போ என்ன ஆகிடும், இந்த மாதிரி நல்லா நமக்கு பொரிஞ்சு கிடைக்காது காய். ஸோ காயை இதை மாதிரி நல்லா பொரிச்சிட்டு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போல் அதுக்கப்புறம் தக்காளி போட்டிங்கன்னா உங்களுக்கு காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபுல்லாக எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் தூவிக்கோங்க. கல்லுப்பு நான் முதல்லையே போட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு தக்காளி அளவுக்கு, நிறைய எடுக்க வேண்டாம், இதுக்கு ஒரு தக்காளி பழ அளவுக்கு புளி எடுத்தாவே போதும். இதை நம்ம நல்லா தேன் மாதிரி கரைச்சி திக்காக விட்டுக்கணும். நீர்க்க கரைக்காதீங்க, தேன் மாதிரி கரைச்சிக்கோங்க. அப்போ தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். புளியை கரைச்சதுக்கப்புறம் இந்த காயை வந்து நல்லா வதங்க விடுங்க. இந்த காய் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வேர்க்கடலை பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து அது நல்லா எண்ணெயிலேயே மாவு மாதிரி மாறிடும். ஸோ அந்த மாதிரி மாவு மாதிரி மாறின இந்த பச்சை வேர்க்கடலை தான் இந்த குழம்புக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பார்த்திங்கன்னா நல்லா ஒரு எயிட்டி பர்சன்ட் போல் நல்லா குக் ஆகிடுது. இந்த டைமில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் போல் ஊற்றிக்கோங்க. புளி ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கோங்க. இது ஒரு திக்காக ஒரு கூட்டு பதத்தில் வச்சிங்கன்னா தான் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு, களிக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் இது. ஸோ ஸோ இந்த பச்சை வேர்க்கடலை கிடைக்கும்போது இதை மாதிரி காரக்குழம்பு செய்து பாருங்கள். இந்த பச்சை வேர்க்கடலை நல்லா காயெல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி கரைச்சி வச்சுருக்க புளியை இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் திக்காக தேன் மாதிரி புளி எடுத்திருக்கேன். ஸோ வந்து இதை மாதிரி ஒரே ஒரு டைம் நல்லா திக்காக புளியை எடுத்துகிட்டு நிறைய தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நீர்க்க இதுக்கு கரைக்கக்கூடாது. திக்காக இதை மாதிரி கரைச்சிட்டு அப்படியே கூட்டி வச்சுட்டு மூடிட்டோன்னா ரெண்டு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நைன்ட்டி பர்சன்ட் நல்லா வதக்கிட்டதால் டூ மினிட்ஸில் இது நல்லா வெந்து போயிடும். இப்போ இதை அப்படியே கெட்டியாக எடுத்து வச்சு களிக்கு சாப்பிட்டா களியோடு இது சாப்பிடும்போது சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இது எதுக்கு இந்த பச்சை வேர்க்கடலை காரக்குழம்பு மேட்சுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ராகி களிக்கு தான் சூப்பராக இருக்கும். கம்பு களி செய்தாலும் இது நல்ல ஒரு மேட்சிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் கூழ் செய்கிறோம் பாருங்கள், அதுக்கும் இது வந்து நல்லா மேட்சிங்காக இருக்கும். ஸோ இதை மாதிரி பச்சை வேர்க்கடலை நல்லா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அறுவடை செய்து உங்களுக்கு கிடைக்கும்போது நீங்கள் இந்த குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Viji Thiags சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.